12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.4இல் ஐந்தாம் கணக்கு கீழ்காணும் பண்புகளை நிறுவுக. சப்டிவிஷன் 1ல் இசட் ஒரு மெய்யெண் என இருந்தால் மட்டுமே z equal to z bar, அதாவது இசட் மெய்யெண்ணாக இருந்ததுன்னா இசட் ஈக்குவல் டு இசட் பார்னும், இசட் ஈக்குவல் டு இசட் பார்னு எடுத்துக்கிட்டு இசட் ஒரு மெய்யெண்ணுன்னு கான்ட்ரடிக்ஷனாக நிறுவனம், அதாவது இரண்டு மதிப்புகளையும் நிறுவனம், if and only if கண்டிஷனில் நிறுவனம். இதுதான் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. சப்டிவிஷன் 2ல் real part of z equal to z plus z bar by 2 மற்றும் imaginary part of z equal to z minus z bar by 2i அப்படின்னு நிறுவ சொல்லி கேட்டிருக்கு இரண்டு பண்புகளை. தீர்வில் முதல் சப்டிவிஷனில் இரண்டு நிபந்தனைகளையும் மாற்றி மாற்றி எடுத்து ஒவ்வொன்றையும் நம்ம நிரூபித்து காட்டணும். இசட் ஒரு மெய்யெண் என எடுக்கும் பொழுது, இசட் ஒரு மெய்யெண் எனில் z equal to z bar என நிரூபிக்க வேண்டும். இசட் என்ற கலப்பெண்ணின் செவ்வக வடிவமானது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், செவ்வக வடிவமானது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். அப்போ இசட் ஈக்குவல் டு இதனுடைய மெய்யெண் அப்படின்னா மெய்ப்பகுதி மட்டும் எக்ஸ் மட்டும் எடுத்துக்கிறோம். இசட் ஈக்குவல் டு இசட் பார்னு நிரூபிக்கிறதுக்கு இந்த கலப்பை இசட் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு எடுத்திருக்கக்கூடிய கலப்பெண்ணுக்கு இணைக்காரணி அணி எழுதுகிறோம். இசட் பார் எனும் பொழுது எக்ஸ் பார்னு கொடுப்போம். எக்ஸ் பார் எனும் பொழுது பாரை ரிமூவ் பண்ண கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம். இந்த இடத்துல கற்பனை பகுதியே இல்லை, வெறும் மெய்ப்பகுதி மட்டும்தான் இருக்குது. எனவே இசட் பாரின் மதிப்பு எதற்கு சமமாக இருக்குன்னா இசட் எக்ஸுக்கு சமம். எனவே இசட்டின் மதிப்பு எக்ஸ்ன்னு இருக்குது, இசட் பாரின் மதிப்பு எக்ஸ்ன்னு இருக்கிறதுனால therefore z equal to z bar என நிரூபிக்கப்பட்டது. மெய்யெண்ணுன்னு எடுத்துக்கிட்டு இசட் ஈக்குவல் டு இசட் பார்னு காட்டிட்டோம். அடுத்து என்ன நிரூபிக்க வேண்டியதுன்னா இசட் ஈக்குவல் டு இசட் பார்னு எடுத்துட்டு இசட் ஒரு மெய்யெண்ணுன்னு காட்டணும். Z equal to z bar எனில் இசட் ஒரு மெய்யெண் என நிரூபிக்க வேண்டும். இசட் ஒரு மெய்யெண் என நிரூபிக்க வேண்டும். Z equal to x plus iy, இது இசட் கலப்பெண்ணின் பொது வடிவம். இசட் பார் என்னும் பொழுது இதற்கு காஞ்சுகேட் எடுப்போம், x plus iy whole bar. எனவே இசட் பார் என்பது கற்பனை பகுதிக்கு குறிய மாத்திரப்ப எக்ஸ் மைனஸ் ஐஒய். நம்ம எடுக்கக்கூடியது என்ன, இசட் ஈக்குவல் டு இசட் பார்னு எடுக்கிறோம். இசட் என்பது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், இசட் பார் என்பது எக்ஸ் மைனஸ் ஐஒய். இரண்டு பக்கமும் இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரே குறி இருக்கக்கூடிய எண்களானது கேன்சல் ஆகிடும். ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸுங்கிறது ஜீரோ ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பு ஐஒய் மைனஸ் ஐஒய்னு ஈக்குவல் டு மைனஸ் ஐஒய்னு இருக்குது. மைனஸ் ஐஒய் இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் ஐஒய்னு ஆகிடும், ஈக்குவல் டு 0. ஐஒய் ப்ளஸ் ஐஒய் எனும் பொழுது மதிப்பு 2 ஐஒய் ஈக்குவல் டு 0. ஒய் ஈக்குவல் to 0 by 2 i, 0 by 2 i எனும் பொழுது மதிப்பானது 0. ஒய் ஈக்குவல் டு 0 என்பதனை என கலப்பெண்ணில் பிரதியிடுறோம். ஒய் ஈக்குவல் டு 0 எனில் z equal to x plus ஐஒயில் ஒய்க்கு பதிலாக 0 என பிரதியிடும் பொழுது z equal to x என கிடைக்கிறது. Z equal to எக்ஸ்ன்னு கிடைச்சதுனால எக்ஸ் என்பது மெய்யெண் ஆகும். தேர்ஃபோர் z ஒரு மெய்யெண் என நிரூபிக்கப்பட்டது. Z equal to Z பார்னு எடுத்துட்டோம். இசட் ஒரு மெய்யெண் என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனில் z plus z bar by இரண்டின் மதிப்பானது ரியல் பார்ட் ஆஃப் இசட் அப்படின்னு நம்ம காட்டணும். Z plus z bar by இரண்டின் மதிப்பானது ரியல் பார்ட் ஆஃப் இசட். இரண்டாவது சப்டிவிஷனில் subdivision 2 z equal to x plus iy மற்றும் இசட் பார் என்பது எக்ஸ் மைனஸ் ஐஒய் என்க. கணக்கிட வேண்டியது z plus z bar by இரண்டின் மதிப்பு. இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், இசட் பாருக்கு பதிலாக எக்ஸ் மைனஸ் ஐஒய் பை 2. Plus iy minus iy cancel ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பு 2 எக்ஸ் பை 2. ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா எக்ஸ் மட்டும் நமக்கு இருக்குது. எக்ஸ் என்பது எதை குறிப்பிடும்னா மெய்ப்பகுதியை மட்டும் குறிப்பிட இசட்டில். எனவே ரியல் பார்ட் ஆஃப் இசட் என்பது x. Therefore real part of z equal to z plus z bar by 2 என நிரூபிக்கப்பட்டது. இரண்டாவது சப்டிவிஷன்லேயே அடுத்ததாக நிறுவ வேண்டிய நிபந்தனையானது z minus z bar by 2 ஐ ஆனது இமேஜினரி பார்ட் ஆஃப் 2 இசட்டுன்னு காட்டணும். அப்போ z minus z bar by 2 ஐயின் மதிப்பை கணக்கிடுவோம். என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இசட்டுக்கு x plus iy minus z bar என்பது x minus iy divided by 2 i. X plus iy மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப minus into plus minus x, minus into minus plus iy by 2 i. இதில் plus x minus x cancel ஆக போக ஐஒய் ப்ளஸ் ஐஒய் பை 2 ஐன்னு கிடைக்குது. 2 iy by 2 i. 2 i 2 i cancel ஆகிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது ஒய். ஒய் என்பது எதை குறிப்பிடும் அப்படின்னா கலப்பெண்ணின் பொது வடிவத்தில் கற்பனை பகுதியை குறிப்பிடும். எனவே இமேஜினரி பார்ட் ஆஃப் இசட் என்பது z minus z bar by 2 ஐக்கு சமமாக இருக்குது. Therefore z minus z bar by 2 i equal to imaginary part of z என நிரூபிக்கப்பட்டது. Thank you.